Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 5475 ரூபாய், ஒரு சவரன் 43,800 ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் 5360 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் சிறிது மாற்றம் ஏற்பட்டு நேற்று மாலை நிலவரப்படி ஒரு கிராம் 5415 ரூபாய்க்கு விற்பனையானது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 60 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 480 ரூபாய் உயர்ந்துள்ளது. இப்போது தங்கம் விலை ஏறி இருக்கு, என்ன காரணம் அப்படின்னா சின்ன குழந்தை கூட சொல்லிவிடும், கண்ணை மூடிக்கிட்டு பட்ஜெட்டுடைய எதிரொலி தாங்க இந்த தங்க விலை உயர்ந்திருக்கு. ஆமாம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாருங்களேன், இந்த விலை இதுவரைக்கும் வரலாற்றிலேயே, தங்கத்தினுடைய வரலாற்றிலேயே முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கிற விலை தாங்க. ஒரு கிராம் 5475, அதாவது ஒரு சவரன் 43,800ன்றதான் அதிகப்படியான உச்சபட்சமான விலை. இதுக்கு முன்னாடி எப்போ உச்சபட்சத்தை தொற்றிருக்கு அப்படின்னா, அதாவது 7 ஆகஸ்ட் 2020, சரியாக 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராம் அந்த கொரோனா பீரியடில் 5420 ரூபா ஒரு கிராம் இருந்தது. அதாவது ஒரு சவரன் 43,360 ரூபா. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போச்சு, மேலே வந்துச்சே தவிர அதையும் பீட் பண்ணதுன்னா இன்னைக்கு தாங்க 43,800 ரூபா ஒரு சவரன். 24 கேரட் ஒரு கிராம் தங்கம் 6048, 24 கேரட் 10 கிராம் தங்கம் 60,480. வெள்ளி ஒரு கிராம் 77 ரூபாய் 30 காசுகள். ஒரு கிலோ பார் வெள்ளி 77,300 ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி 74 ரூபாய் 80 காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் சிறிது மாற்றம் ஏற்பட்டு நேற்று மாலை நிலவரப்படி ஒரு கிராம் 76 ரூபாய்க்கு விற்பனையானது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் 30 காசுகள் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1300 ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று 2 பிப்ரவரி 2023. ஆசைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஆசை இல்லாமல் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அது வேஸ்ட்டு. ஆனால் முயற்சியே இல்லாமலும் நீங்கள் ஆசை வைக்கிறதும் வேஸ்ட்டுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.